ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இரண்டாம் வகுப்பு கணிதத்தில் அலகு 2 எண்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா குட்டீஸ், பார்க்கலாங்களா? இதில் நம்ம என்னென்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, மிகப்பெரிய எண், மிகச்சிறிய எண், பெரிய எண், சிறிய எண் பார்க்க போகிறோம். ஓகேவா குட்டீஸ்? ஃபர்ஸ்ட் பாருங்க, 2.1 எண்களை ஒப்பிடுதல் மற்றும் உருவாக்குதல். நினைவு கூர்தல். நினைவு கூர்தல் நம்ம ஏற்கனவே இதெல்லாம் படிச்சிருக்கோம். இன்னொரு டைம் நம்ம ரீகால் பண்ண போறோம். ஓகேவா குட்டீஸ்? எண்களை ஒப்பிடுதல். இங்க பாருங்க, இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்டுள்ள எண் ஜோடிகளில் பெரிய எண்ணை வண்ணமிடுக. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, பெரிய எண் ஜோடிக்கு வண்ணம் இட சொல்லியிருக்காங்க. குட்டீஸ், நான் இங்க உங்களுக்கு டிக் பண்றேன், நீங்க உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. பெரிய எண் எதுன்னு நான் சொல்ல சொல்ல நீங்க வண்ணம் தீட்டுங்க. ஓகேங்களா? நம்ம புத்தகத்துல பக்கம் எண் 10 எடுத்துக்கோங்க. குட்டீஸ், இங்க பாருங்க, நிறைய பூக்கள் கொடுத்திருக்காங்க. இந்த முதல் 2 பூக்களையும் நம்ம இப்ப எடுத்துக்கிறோம். எது பெரிய எண்? 26 பெரிய எண்ணா, 38 பெரிய எண்ணா? 38 தான் பெரிய எண். ஸோ நம்ம இந்த பூக்கு வண்ணம் தீட்டணும். ஓகேங்களா? அடுத்தது 60 59. 59 பெரிய எண்ணா, 60 பெரிய எண்ணா? சூப்பர், 60 தான் பெரிய எண். ஸோ அதுக்கு நம்ம வண்ணம் தீட்டலாம். ஓகேங்களா? அடுத்தது 30 50. 30 பெரிய எண்ணா, 50 பெரிய எண்ணா? குட், 50 தான் பெரிய எண். ஓகேவா? அடுத்தது பாருங்க, 96 72. இது இரண்டிலும் எது பெரிய எண்? 96. அவ்வளவுதான் குட்டீஸ். இப்ப இதுக்கு எல்லாமே நம்ம வண்ணம் தீட்ட போறோம். குட்டீஸ், அடுத்தது இங்க பாருங்க, வண்ணம் தீட்டிட்டோம் நம்ம. நீங்களும் உங்க புத்தகத்துல பக்கம் எண் 10ல வண்ணம் தீட்டிடுங்க. பெரிய எண்ணுக்கு மட்டும்தான் வண்ணம் தீட்டணும், சின்ன எண்ணுக்கு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள எண் ஜோடிகளில் சிறிய எண்ணை டிக் செய்யவும். இங்க 15 25 இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்றுகள் பார்க்கிறோம். ஒன்றுகள் ரெண்டுமே சமமா இருக்கு. அதனால பத்துகளை பார்க்கிறோம். பத்துகள்ல 1 சிறியது, 2 பெரியது. அதனால சிறிய எண் எது? 15. இப்ப நம்ம அங்க டிக் செய்யணும். அடுத்தது பாருங்க, 37 34. உங்களுக்கே தெரியும் என்னது?
சூப்பர், 34 சிறிய எண். அடுத்தது பாருங்க, 60 50. சிறிய எண் எது? 50. குட். அடுத்தது 69 96. எது சிறியது? 69. அவ்வளவுதான் குட்டீஸ். அடுத்தது பாருங்களே, கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு சமமான எண்ணை ஒவ்வொரு எண் தொகுதிக்கும் இணைக்க. 26 கொடுத்திருக்காங்க. இங்க எங்க 26 இருக்குன்னு நம்ம மேட்ச் பண்ண போறோம். சூப்பர். அடுத்தது ரெண்டும் நீங்களா பண்ண போறீங்க. ஓகேங்களா? நான் பண்றதுக்கு முன்னாடி நீங்களா பண்ணிருக்கணும். 65, இங்க 56, 65, 36, 65. அடுத்தது 99. எங்க இருக்கு 99? இங்க இருக்கு. அவ்வளவுதான் குட்டீஸ். ஓகேங்களா குட்டீஸ்? இங்க பாருங்க, நமக்கு இங்க ஒண்ணு கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறிய எண் கற்றல் கத்துக்கிறோம் நம்ம. கொடுக்கப்பட்டுள்ள ஈரிலக்க எண்களை ஒப்பிடுவோம். 20, 70, 90 ஆகிய எண்களை எடுத்துக்கொள்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இங்கே 2 பத்துகள் என்பது 7 பத்துக்களை விட சிறியது. 7 பத்துகள் என்பது 9 பத்துக்களை விட சிறியது. எனவே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் 2 பத்துகள் என்பது மிக சிறியது. இது வந்து இந்த இரண்டு எண்களை விட ரொம்ப சிறியது. மற்றும் 9 பத்துக்கள் என்பது மிக பெரியது. இந்த 9 பத்துக்கள் என்னது? 20ஐயும் 70ஐயும் விட பெரியது. இது இந்த மூன்றுலையும் 70ஐயும் 90ஐ விட சிறியது 20, 20ஐயும் 70ஐயும் விட பெரியது 90. 20 மிக சிறிய எண் மற்றும் 90 மிகப்பெரிய எண் ஆகும். ஓகேவா குட்டீஸ்? அடுத்தது கற்றல்ல பாருங்க, 2 கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். 10ஆம் இடத்தில் ஒரே எண்ணாக அமைந்த எண்களை ஒப்பிடுவோம். இங்க பாருங்க, இதுதான் 1, இது 10. ஓகேங்களா? இப்ப என்ன பண்ண போறோம்னா, நம்ம முன்ன பார்த்தது வந்து ஒன்றுகள் எல்லாம் சமமா இருந்தது. இப்ப ஒன்றுகள் எல்லாம் மாத்தி கொடுத்திருக்காங்க, பத்துகள் வந்து சமமா கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம பத்துகள் வச்சு பார்க்க போறோம். இங்கே பத்துகள் சமமாக உள்ளன. பத்துகளை வச்சு பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு? சமமாக இருக்கு. எனவே ஒன்றுகளை ஒப்பிடுவோம். பத்துகள் சமமா இருக்கிறனால ஒன்றுகள் ஒப்பிடுறோம். 23, 25, 26 நம்ம எழுதிட்டோம். இதுல பாருங்க, 3ஐ விட 5 எப்படி இருக்கு?
பெரியது, 5ஐ விட 6 பெரியது. இதெல்லாம் தான் இங்க சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, அதுல என்னென்னலாம் ஒன்றுகள் இருக்கு? 3, 5 மற்றும் 6 ஆகிய எண்களில் இருந்து இதுங்கெல்லாம் ஒன்றுகள். இப்ப 6 ஒன்றுகள் பெரியது, 3 ஒன்றுகள் சிறியது. 6ஐயும் 5ஐயும் பார்க்கிறப்ப 3 சிறியது, 3ஐயும் 5ஐயும் பார்க்கிறப்ப 6 பெரியது. அப்ப 26 வந்து பெரிய எண், 23 எண் வந்து சிறிய எண்ணாகும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மூணாவது என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னுட்டு, 1 மற்றும் 10ஆம் இடத்தில் வெவ்வேறு எண்களை கொண்ட எண்களை ஒப்பிடுவோம். 25, 31, 40. குட்டீஸ், அடுத்தது பாருங்க, மூன்றாவது, 1 மற்றும் 10ஆம் இடத்தில் வெவ்வேறு எண்களை கொண்ட எண்களை ஒப்பிடுவோம். 25, 31, 40. பத்துகளில் உள்ள இலக்கங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் அவற்றை ஒப்பிடுவதில் முக்கியத்துவம் எதுவும் இல்லை. எனவே இவற்றில் 10ஆம் இடத்தை ஒப்பிட்டாலே போதுமானது. அதாவது ஒன்றுகள்ல முதல்ல வந்து ஒன்றுகள் எல்லாம் பார்க்குறோம், சமமா இருக்கான்ட்டு இல்லை அப்படின்ட்டு. அடுத்தது பத்துகளையும் நம்ம பார்க்குறோம். பத்துகள் சமமாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுகளை வச்சு நம்ம பெரிய எண் சிறிய எண் பார்க்குறோம். ஆனா பத்துகள்ல வேறுபட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வச்சு பெரிய எண் சிறிய எண் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க குட்டீஸ், 25, 31, 40 இருக்கு. இதுல பத்துகள் வெவ்வேறாக இருக்கு. இங்க பாருங்க, 2, 3, 4. 2ஐயும் 3ஐயும் விட 4 பெரியது, 4ஐயும் 3ஐயும் விட 2 சிறியது. அப்ப 25 சிறிய எண், 40 பெரிய எண். அதுதான் கொடுத்திருக்காங்க பத்துகள் மட்டும் வச்சு. இங்கு 4 பத்துகள் என்பது மிக பெரியது, 2 பத்துகள் என்பது மிக சிறியது. எனவே 40 மிகப்பெரிய எண்ணாகும், 25 மிக சிறிய எண்ணாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட்டீஸ், அடுத்தது இங்க பாருங்க, செய்து பார். நீங்களும் உங்க புத்தகத்துல பக்கம் எண் 11 எடுத்துக்கோங்க. நம்ம இப்ப இத செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, மிகப்பெரிய எண்களை வட்டமிடுக. இங்க பாருங்க, பத்துகள் எல்லாம் ஒன்னா இருக்கு. சோ நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்? ஒன்றுகள் வச்சு பார்க்க போறோம். 4, 5, 9 இருக்கு. 4ஐ விட 5 பெரியது, 5ஐ விட 9 பெரியது. சோ மிகப்பெரிய எண்ணை நம்ம வட்டமிட போறோம். அவ்வளவுதான் குட்டீஸ். அடுத்தது குட்டீஸ், அடுத்தது பாருங்க, 30, 80, 50. இதுல ஒன்றுகள் எல்லாம் பூஜ்ஜியத்துல இருக்கு. இப்ப பத்துகள் கணக்கை வச்சு நம்ம பார்க்க போறோம். 3, 8, 5. 3ஐ விட 8 பெரியது, 8ஐ விட 5 பெரியதா? சூப்பர் குட்டீஸ், சிறியது. அப்ப 80 தான் பெரியது. 80 பெரிய எண். அடுத்தது பாருங்க, 41, 79, 19, 48. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பத்துகளே வேறுபட்டு இருக்கு. சோ பத்துகள் வச்சே நம்ம மிகப்பெரிய எண் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இங்க பாருங்க, 4ஐ விட 7 பெரியது. அப்புறம் 7ஐ விட எந்த எண் பெரியது? 1 சிறிய எண், 4 7ஐ விட சிறிய எண். சோ 79 தான் பெரிய எண். அடுத்தது பாருங்க, 62, 54, 76, 67. இதுலயும் பத்துகள் வேறுபட்டு இருப்பதனால் நம்ம பத்துகள் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். 6ஐ விட 5 சிறிய எண், 5ஐ விட 7 பெரிய எண். 6ஐயும் 5ஐயும் விட 7 பெரிய எண். இங்க 6 இருக்கு, 7ஐ விட 6 சிறிய எண். அப்ப 6, 5, 6ஐ விட பெரிய எண் எது? 7. சோ 76 பெரிய எண். குட்டீஸ், இந்த கடைசி பயிற்சியை நீங்களே செய்யணும். 75, 57, 63, 36. ஓகேங்களா? இதுல எது பெரிய எண் அப்படின்னு கண்டுபிடிச்சு நீங்க வட்டம் இடணும். ஓகே குட்டீஸ், அடுத்தது பாருங்க, இங்கேயே மிகச் சிறிய எண்ணை கட்டமிடுக. 70, 20, 10. இப்பயும் பாருங்க, ஒன்றுகள் எல்லாம் சமமா இருக்கு. இப்ப பத்துகள்ல பார்க்க போறோம். 7ஐ விட 2 குட் சிறியது, 2ஐ விட 1 சிறியது. அப்படின்னா 10 தான் சிறியது. சோ கட்டமிடணும். 89, 82, 85. இங்க பாருங்களே, பத்துகள் எல்லாம் சமமா இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒன்றுகள் பார்த்து தான் எது சிறியது எது பெரியதுன்னு பார்க்க போறோம். 9ஐ விட 2 சிறிய எண், 2ஐ விட 5 என்னது? பெரிய எண். அப்ப 9ஐயும் 5ஐயும் விட சிறிய எண் எது? 2. அப்படின்னா 82 சிறிய எண். அடுத்தது இங்க பாருங்க, 35, 43, 17, 29. இதுல பத்துகள் எல்லாம் வேறுபட்டு இருக்கு. அதை வச்சு சிறிய எண் கண்டுபிடிக்க போறோம். இங்க பாருங்க, 3ஐ விட 4 பெரிய எண். சோ இங்க 3 தான் சின்னது. 3ஐ விட 1 சிறிய எண். சோ இங்க நம்ம வந்துடுறோம். இப்ப 1ஐ விட 2 என்ன எண்? பெரிய எண். சோ 1 தான் சிறிய எண். சோ 17 தான் சிறிய எண். 59, 51, 15, 57. இதுல எது சிறிய எண்?
பாருங்க, இங்கேயும் இங்க இங்க என்ன இருக்கு? பத்துகள் எல்லாமே 5 இருக்கு. இங்க மட்டும்தான் 1 இருக்கு. பத்துகள்லயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 15 தான் சிறிய எண் என்று. ஓகேங்களா குட்டீஸ்? இங்க பாருங்க, அடுத்தது கடைசி பயிற்சியை நீங்களா செய்யணும். 91, 19, 96, 69. இதுல பத்துகளே வேறுபட்டு இருக்கு. அதை வச்சு எந்த எண் சிறிய எண் அப்படின்னுட்டு நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேவா குட்டீஸ்? குட்டீஸ், அடுத்தது பாருங்க பயிற்சி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் அட்டையை பயன்படுத்தி 2 இலக்க எண்களை உருவாக்கவும். உங்களுக்காக ஒன்று காண்பிக்கப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, இங்க 2 மின் அட்டை கொடுத்திருக்காங்க, எண்கள் கொடுத்திருக்காங்க, பத்துகளும் ஒன்றுகளும். இதை வச்சு நம்ம ஈரிலக்க எண்கள் இப்ப நம்ம எழுத போறோம். ஒன்று எழுதியிருக்காங்க 30 3. அப்ப ஈரிலக்க எண் 33. இப்ப நம்ம அடுத்தது எழுத போறோம் 70 2. இப்ப ஈரிலக்க எண் என்ன வரும்? 72. அவ்வளவுதான் குட்டீஸ். அடுத்தது பாருங்க, 90 பத்துகள் 7 ஒன்றுகள், இரண்டையும் சேர்த்தணும் அப்படின்னா 97. இவைதான் ஈரிலக்க எண். குட்டீஸ், அதே மாதிரி இங்க பாருங்க, இலக்கங்களை ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி ஈரிலக்க எண்களை உருவாக்குதல். குட்டீஸ் இங்க பாருங்க, 30 1, 30 பத்துகள் ஒரு ஒன்றுகள் இருக்கு. அப்ப 31. நான் இன்னும் 3 உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன், நீங்களும் அதே மாதிரி இன்னும் 3 கணக்குகளை செய்யணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, 40 பத்துகள் 2 ஒன்றுகள். அப்ப ஈரிலக்க எண் என்ன வரும்? 42. ஓகேங்களா? அடுத்தது 60 பத்துகள் 4 ஒன்றுகள். அப்ப ஈரிலக்க எண் 64. 70 பத்துகள் 7 ஒன்றுகள். அப்ப என்ன வரணும்? 77. குட்டீஸ், அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, நான் பத்துகள் ஒன்றுகள் கொடுக்கறேன், அதுல நீங்க ஈரிலக்க எண்கள் கண்டுபிடிச்சு எழுதணும். ஓகேங்களா? 20 பத்துகள் 4 ஒன்றுகள், 80 பத்துகள் 5 ஒன்றுகள், 90 பத்துகள் 2 ஒன்றுகள். இது எல்லாத்தையும் நீங்க ஈரிலக்க எண் எழுதணும். ஓகேங்களா? 50 பத்துகள் ஒரு ஒன்றுகள். ஓகேங்களா? இப்ப இங்க நீங்க ஈரிலக்க எண்கள் மட்டும் எடுத்து எழுதணும். ஓகேவா குட்டீஸ்? குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க குட்டீஸ். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you குட்டீஸ்.